வணக்கம், நான் உங்கள் Teaching tamizhan. இந்த வீடியோவில் ப்ளஸ் ஒன் படிக்கும் மாணவர்கள் மட்டுமே பங்கேற்கும் தமிழக அரசு நடத்தும் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கான ஆன்லைன் மாதிரி தேர்வு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ப்ளஸ் ஒன் படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் TRB, TNPSC, TET போன்ற போட்டித் தேர்வுக்கு படிப்பவர்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூ வாடின நிலைக்கு பொருந்துவது எது? ஆப்ஷன் ஏ போது, ஆப்ஷன் பி செம்மல், ஆப்ஷன் சி அரும்பு, ஆப்ஷன் டி அலர். பூ வாடின நிலைக்கு பொருந்துவது எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி செம்மல். ரெண்டாவது கொஸ்டின், உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் எது? ஆப்ஷன் ஏ ஜூன் பதினைந்து, ஆப்ஷன் பி நவம்பர் பதினைந்து, ஆப்ஷன் சி ஜூலை பதினைந்து, ஆப்ஷன் டி ஏப்ரல் பதினைந்து. உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜூன் பதினைந்து. மூணாவது கொஸ்டின், கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? ஆப்ஷன் ஏ நெல், ஆப்ஷன் பி கடலை, ஆப்ஷன் சி கோதுமை, ஆப்ஷன் டி கம்பு. கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கம்பு. நாலாவது கொஸ்டின், கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? Option A Stephen Hawking, option B Einstein, option C John Wheeler, option D Newton. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? இதுக்கு சரியான answer option C John Wheeler. அஞ்சாவது கொஸ்டின், ஆடுக இலக்கண குறிப்பு என்ன? ஆப்ஷன் ஏ வினைத்தொகை, ஆப்ஷன் பி வேற்றுமைத்தொகை, ஆப்ஷன் சி வியங்கோள் வினைமுற்று, ஆப்ஷன் டி இடைச்சொல் தொடர். ஆடுக இலக்கண குறிப்பு என்ன? இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வியங்கோள் வினைமுற்று. ஆறாவது கொஸ்டின், மாசி பங்குனி இம்மாதங்களுக்குரிய பெரும்பொழுது எது? ஆப்ஷன் ஏ பின்பனி காலம், ஆப்ஷன் பி முதுவேநீர் காலம், ஆப்ஷன் சி குளிர்காலம், ஆப்ஷன் டி கார்காலம்.
மாசி பங்குனி இம்மாதங்களுக்குரிய பெரும்பொழுது எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பின்பனி காலம். ஏழாவது கொஸ்டின், பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ வேற்றுமை தொகை, ஆப்ஷன் பி பண்புத்தொகை, ஆப்ஷன் சி உவமைத்தொகை, ஆப்ஷன் டி வினைத்தொகை. பயில் தொழில் இலக்கண குறிப்பு தருக. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி வினைத்தொகை. எட்டாவது கொஸ்டின், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும் பயின்று வரும் பா எது? ஆப்ஷன் ஏ வெண்பா, ஆப்ஷன் பி ஆசிரியப்பா, ஆப்ஷன் சி கலிப்பா, ஆப்ஷன் டி வஞ்சிப்பா. இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மட்டும் பயின்று வரும் பா எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்பா. ஒன்பதாவது கொஸ்டின், கல்மரம் நூலின் ஆசிரியர் யார்? Option A Pavannan, option B Thilagavathi, option C Ah Perumal, option D M Akila. Kalmaram நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி திலகவதி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான ஆன்லைன் மாதிரி தேர்வில் முக்கியமான கொஸ்டினையும் அதற்கான ஆன்சரையும் தான் பார்த்தோம். மீண்டும் ஒரு ஆன்லைன் தேர்வில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Teaching tamizhan. நன்றி.